Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க இருக்கிற வீடு home tour. பிள்ளை இருக்கிற வீட்டோட ஹோம் டூரை பார்த்துருக்கீங்களா? இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை தான் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன். எதையும் ஒதுங்க வைக்கல, க்ளீன் பண்ணலை. என் வீடு எப்படி இருக்குமோ அப்படியே காட்டுறேன். ஏன்னா நீங்கள் நினைக்கலாம், அப்போ இந்த வீடியோ எடுக்கிற நேரத்தில் இந்த வீட்டை சுத்தம் பண்ணலாமே அப்படின்ட்டு. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அதை தான் பண்ணுவேன். அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. உங்கள் வீட்டில் பிள்ளைகள்லாம் வளர்ந்துருக்கலாம், இல்லை என்னை மாதிரி சின்ன பிள்ளைய நீங்களும் வச்சுருக்கலாம். இந்த வீடு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு அங்கே இங்கேயே காட்டுவோம். இங்கே தான் இவங்க பொழுதன்னைக்கு கிடக்குறாங்க. டிவி கிட்ட தாங்க. இங்கே பாருங்க, நேற்று சாயந்தரம் தருணு சாப்பிட்டுட்டு வச்ச தட்டு நைட்டு. இதை எடுத்து சிங்கில் போடுறான்னு சொன்னேன் நான். அவன் வந்து அந்த பழக்கத்துக்கு அவனை கொண்டுட்டு வர்றதுக்காக நான் ரொம்ப முயற்சி பண்ணுறேன். அதனாலேயே நான் அந்த தட்டை அப்படியே வச்சுட்டேன். இங்கிட்டு கிளாரிட்டி கம்மியாக இருக்குது, இப்படி திருப்பிக்கிறோமா? நம்ம முகரக்கட்டையில் இருக்கிறது தான் வரும். இருந்தாலும் அவனுக்கு வந்து நான் வந்து தட்டை வந்து நீயா எடுத்து விடான்னு நான் சொல்லி பழகிக்கிட்டு இருக்கேன். அதில் நம்ம அருவி அண்ணன் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜெர்மனி தமிழ் அண்ணன். அந்த அண்ணன் வந்து சொன்னார், வெளிநாட்டுலலாம் அவங்க அவங்க வீட்டு பிள்ளைங்க சாப்பிட்றத தட்டை கொண்டு போய் அது இதுதான் வைக்குங்களாம். நானும் என் மகனை சொல்லி சொல்லி பழக்கிறேங்க, அவன் அந்த இதுக்கு வரமாட்டேங்கான். அதனால தான் அங்கேயே இருக்கட்டும், அவன் எப்போ எடுத்து வைக்கிறானோ அது வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும் தான் நான் அப்படி அவனை அந்த மாதிரி சொல்லி வச்சுருக்கேன். சரி, இங்கே பாருங்க, குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எப்பயுமே மருந்து மாத்திரையே இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்தீங்களா, இந்த டேபிள் பூரா இப்படித்தான் இருக்கும். ஏன்னா என் மயங்க அப்படியே வச்சு பழகிட்டாங்க. இங்கே பாருங்களேன், இதில் எவ்வளோ க்ரீம் இருக்குது பாருங்க. இது பூராமே என் மயங்களுக்கு முக்கியமானது. ஏன்னா சின்ன பிள்ளைகளா அடிக்கடி கீழே கீழே விழுந்து விழுந்து எந்திரிக்குதுங்க. அதுக்காகத்தான் எங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரு மருந்து இருக்கும். திடீர்னு அப்படியே தோல் அலர்ஜி மாதிரி வரும், அதுக்கு ஒன்று. ரத்த காயம்பட்டால் அதுக்கு ஒன்று. அரிப்பு இருப்பு வந்தால் அதுக்கு ஒன்று. நமக்கு இந்த எப்பயும் இதுதாங்க. கையை வலிக்கு, காலை வலிக்கு, இடுப்பு வலிக்கு, நமக்கு இதுதான். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு எப்பயுமே இவ்வளோ க்ரீம் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட்டில் கொடுக்குற க்ரீமை பூசுனா கேட்க மாட்டேங்குது. அவங்களுக்கு 500 ரூவா செலவு பண்ணாதான் அவங்க உடம்பு சரியாவே அப்படின்றது. நம்ம என்ன செய்ய? அதே மாதிரி தாங்க டானிக்கையுமே. இங்கே பாருங்க, கவர்மெண்ட்டு டானிக்கே இதை கொடுத்தா கேட்க மாட்டேங்கி. கவர்மெண்ட்டு காய்ச்சி டானிக்கே.
ஏன்னா சின்ன பிள்ளைக்கு தடுப்பூசி போட்டால் இதை ஊற்றுவேன். அதனால் நான் இதை எப்பயுமே கையில் வச்சுருப்பேன். இந்த அருண் பயலுக்கு, சுந்தர் பயலுக்கு இங்கே பாருங்கள், இது சளி டானிக்க காய்ச்சல் டானிக்க ப்ரைவேட்டில் கொடுத்தது. இதை ஊற்றுனா தான் கேட்குது. அவங்கள எப்படிலாம் ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. இல்லை அது நம்ம மனப்பிராந்தின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட் டானிக் ஊற்றுனா தான் கேட்கும். நமக்கு அப்படி. இந்த எங்கள் பாப்பாவுக்கு இந்த பையில் எப்பயுமே இந்த இதை வச்சுருப்பேன் துடைக்கிறது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சிருக்குதுல்ல, அதனால் அடிக்கடி குளிக்க ஊற்ற முடியாது. பாப்பா கிப்பா வெளியே போச்சுன்னா ஓயாமல் கழுவுனோம்னா அதுவும் சளி பிடிச்சிருங்கிறதுனால இந்த வைப்ஸ் ஒன்று வாங்கி வச்சுருக்கேங்க. எப்பயுமே இதை நான் ஒன்று வச்சுருப்பேன். எங்கேயாவது போனாலும் ஒன்று எடுத்து ஒரு கவரில் போட்டு சுற்றி உள்ளே போட்டுக்கிருவேன். ஏன்னா பச்சை பிள்ளை இல்லையா, திடீர்னு வெளியே வெளியே போச்சுன்னா நம்ம போகிற இடத்துலலாம் கழுவ முடியாது. அதனால் நான் வந்து இந்த வைப்ஸ் ஒன்று வச்சுருப்பேன். அது மாதிரி இங்கே பாருங்கள், எப்பயுமே எங்கள் வீட்டில் 5 கிலோவுக்கு தான் அந்த பையில் தான் அரிசி வாங்குவோம். நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கேன், பார்த்துருப்பீங்க. 5 கிலோ அரிசி வாங்கி இந்த பாருங்க, அம்மாடி அச்சோ இப்படி இது ஒரு டம்ளரை வச்சு வச்சுருவேன். ஒரு பிளாஸ்டிக் வாளி வெளியில் கொட்டி வைக்கலாமேன்னு நீங்கள் சொல்லலாம். வாளியே இல்லை, வாளி வைக்க இங்கே அவ்வளோவா வசதிகளும் கிடையாது. செல்ஃபில் ஃபுல்லாக அங்கே ஃபுல்லாகி கிடக்குது. அதனால தான். அது மாதிரி இது பாருங்கள், இதெல்லாம் எனக்குள்ளே அப்படி தான் கிடக்கும், கந்தர கோலமாக கிடக்கு பாருங்க. இதெல்லாம் இனிமேல் தான் நான் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் அடுக்கி வைப்பேன். இதுதான் நம்மளுடைய இங்கே உள்ளது. அடுத்து வந்து பார்ப்போமா, இங்கே வாங்க. இதுதான் என் அடுப்படி. ஒரு அக்காவோட அடுப்படியை சுத்தம் பண்ணால் என்ன அப்படின்னாங்க. அடுப்பு பழைய அடுப்புங்க, இப்படித்தே இருக்கும். நான் பர்னர் இல்லாமல் சொன்னேன் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பர்னர் இல்லாமல் தான் எரிச்சுக்கிட்டு இருந்தேன். அன்னைக்கு புகஞ்சு போச்சுன்னு சொன்னேங்க பாருங்க, அதுலேருந்து நான் அடுப்பு எரிக்கிறது இல்லை. இங்கே பாருங்க, பர்னர் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அந்த அடுப்பு நான் இப்போ ஆன் பண்ணுறதில்ல, இந்த ஒரு அடுப்பு தான் யூஸ் பண்ணுறேன். பிள்ளைகளுக்கு தோசை ஊற்றி கொடுத்து, தக்காளி சட்னி, இட்லி ஊற்றி கொடுத்து, எனக்கு மட்டும் ஒரு 3 தோசை ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா இட்லி வந்து அவங்களுக்கு 2 தட்டு ஊற்றுவேன். 3 3 இட்லி 6 இட்லி டிஃபனில் வச்சுட்டு பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு மிச்சம் மீதி இருந்தால் 2 தோசை ஊற்றிக்கிடுவேன். மெனக்கிட்டு அதுக்கு ஒரு தட்டு ஊற்றினா அந்த 4 இட்லி வீணாக போயிருமேன்ட்டு. அப்படி தான் மாவு நான் அரைச்சி தான் வச்சுக்கிருவேன். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாமாயிலுங்க, பாமாயில் சாப்பிட்டா தலை சுத்த தான் செய்யுது. இருந்தாலும் கோல்டு வின்னர் வாங்கினா 1/2 லிட்ரு 80 ரூபா, இதுனா 30 ரூபா, 25 ரூபா தான் அந்த எண்ணெய். இதை வச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதையும் சமாளிக்கிறேன். வேறு என்ன செய்ய, நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி இப்படித்தான் ரன் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனால் என்ன செய்ய, இதில் மிச்சம் பண்ணி அதில் மிச்சம் பண்ணி கடைசியில் சுவாகா போட்டு போயிடுறாங்க ஆம்பளைங்க. என்னத்தை சொல்ல போங்க, உங்களுக்கே தெரியும்.
இதுதாங்க என் செல்ஃபு. என்கிட்ட நீங்கள் நினைக்கிற மாதிரி மளிகை சாமான்லாம் டப்பா டப்பாவாக அழகாக அடுக்கி வைக்கணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் இங்கே வந்து அப்படி எனக்கு வந்து கிடைக்கலை. பரவாயில்ல. ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குங்க. நான் வீடு கட்டி குடி போகிறேன் பாருங்க, அந்த வீட்டில் எனக்கு நிறைய பேர் அடுப்படி பார்த்தா அழகாக ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி நம்மளும் டப்பா டப்பாவாக வைக்கலாமேன்ட்டு. என்ன செய்ய, நம்ம வந்து புது வீடு கட்டித்தான் அதெல்லாம் வைக்கணும்னு இருந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்லிக்ஸ் என்னை மாதிரி எத்தனை பேர் இந்த மாதிரி செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள். மாசமாக இருக்கும்போது கொடுத்தாங்கல்ல ஹார்லிக்ஸு, இந்த டப்பாலதே ஊறுகாய் இருக்கும். உங்க பாருங்க, இந்த டப்பாவில் தான் ஊறுகாய் இருக்கும். அடுத்து பாருங்க, அந்த டப்பாலதே பருப்பு இருக்கும். அதுவும் இதே உமன் ஹார்லிக்ஸ் டப்பா பாருங்க. ஆனால் எதையும் திங்கலைங்க. என் மயங்க 2 டப்பா தின்னுட்டு பூச்சி கடிக்கு பூச்சி கடிக்குன்னாங்க. மிச்சத்தை வேறு வழி இல்லாமல் ஒருத்தவங்களும் கொட்டி கொடுத்துட்டு டப்பாயை மட்டும் வாங்கிட்டேன். இங்கே பாருங்க, இதில் துவரம் பருப்பு, ரேஷன் கடை பருப்பு தான் அது. பாருங்க, ரேஷன் கடை பருப்பு தான் இப்படி முழுசாக இருக்கும், தெரியுதா? இதுதான். அப்புறம் வந்து என் 1 கிலோ பருப்பு 30 ரூபா. ஒரு பாயக்கா ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு வீடியோவில் வந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க வீட்டு பருப்பையும் நான் வாங்கிக்கிருவேன். ஏன்னா நமக்கு வந்து பிள்ளை குட்டியை நிறைய இருக்கிறதுனால அடிக்கடி இட்லி சாம்பார் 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 தான் என் மயங்க திம்பாங்க. வேறு எதுவும் அவங்களுக்கு தொண்டையை விட்டு இறங்காது. மேலே இருக்கிற பருப்பு பாருங்கள், அதுலேயும் ஒரு டப்பாவில் பருப்பு என்ன இருக்குது, பருப்பு. இதில் என்ன இருக்குது, சீனி. இதுலேயுமே பருப்பு சீனி தான் இதுலேயும் கொட்டி வச்சுருக்கேன். தெரியுதா? ஐயா வீடு திரும்பிக்கிருச்சு, இருங்க. இப்போத்தான் தெரியுது. இதுலேயும் பாருங்கள், பருப்பு சீனி எல்லாமே 4 டப்பா. நம்ம மாசமாக இருக்கும்போது 2 பொட்டி கொடுத்தாங்களா, அதனால 4 டப்பா இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா மிதுக்க வத்தை. எங்கள் இடத்துல பறிச்சோம் பாருங்க, அந்த மிதுக்க வத்தை அப்படியே வாசனை அள்ளுதுங்க. நல்லா பழைய சோறுக்கு வறுத்து சாப்பிட்டா சோறு அப்படி இறங்கும் உள்ளக்க. ஆமாம், அது போக ஒரே ஒரு குண்டான் இட்லிக்கு அரிசி ஊற போடுவேன். அவ்வளோதாங்க. அந்த யாராவது பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்கன்னா பாருங்கள், அந்த டப்பாக்கள்லாம் கழுவி வச்சு அதில் தான் இது என்னது ஜீரகம் காலியாக போக போகுது. அதுவும் இல்லை, 50 50 வாங்கினேன், அதே சரியாக போச்சு. இது மிளகு. மிளகு வந்து நம்ம உளுந்த வடை சமையல்லலாம் இந்த பூரிக்கட்டை இருக்கு பாருங்க, பூரிக்கட்டையை வச்சு நல்லா நுணுக்கிடுவேன். நுணுக்கி போட்டோம்னா அதை அவங்க பொறுக்கி கீழே போட மாட்டாங்க, அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதனால் மிளகை வந்து நான் நுணுக்கி நுணுக்கி போட்டுருவேன் சமையல்களில். இப்போ பொங்கலுங்கள் போட்டிங்கன்னா முழுசாக போடும்போது பொறுக்கி பொறுக்கி வச்சுருங்க பிள்ளைங்க. இப்படி போட்டால் ஒன்றும் செய்யாதுங்க.
நெய் வாங்கி ஒரு 3 மாதம் ஆக போகுது. இந்த நெய் தான் அமாவாசைக்கு பாயாசம் வச்சா எதாவது வச்சா ஊற்ற பத்திரமா வச்சுக்கிடுவேன். இவ்வளோதாங்க என் அடுப்படி. இங்கெல்லாம் வேறு எதுவும் கிடையாது. இதில் என்ன இருக்குது? புளி. புளி ஒரு கிலோ 160 ரூபாயாங்க. புளி 100 ரூபாய்க்கு ஒரு பையில வச்சு கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தா கிலோ 100 ரூபாயாம் புளி. இங்கே 180 ரூபாயாம் புளி. 180, 160. நல்லா புளி வாசனை அப்படி இருக்குது. கம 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 கமன்னு அந்த மூடியை திறக்கவுமே புளி வாசனை மணக்குது. இதுதாங்க எங்கள் வீட்டில் உள்ள டப்பா, மளிகை டப்பா. வேறு எதுவும் என்கிட்ட கிடையாது. கடுகு வச்சுருப்பேன், அது கடுகு காலியாக போச்சு, அதனால வெறும் டப்பாயாக இருக்குது, வெளியில் இருக்குது. இதுதான் என் அடுப்படி. பார்த்துக்கிட்டீங்களா? இது நான் ஆசை ஆசையாக என்னுடைய உழைப்பில் சேமிப்பில் வாங்கின வாஷிங் மிஷினு. ஆனால் கடனை எங்கள் வீட்டுக்காரர் தான் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காரு. லோன் வாங்கினேன், youtube சம்பளத்தில் கட்டிடலான்னு நினச்சி வாங்கினேன். வேறு வழி இல்லை, இப்போ அவர் தான் கட்டிக்கிட்டு இருக்காரு. என்ன செய்ய? இதுதாங்க இந்த இதெல்லாம் கழுவணும். ஒரு நாள் பாத்திரம் கிடக்கு, அதை கழுவணும். இது வந்து நம்ம அடுப்படி ஹாலு. கிச்சனை வந்து ரூமை வந்து இன்னொரு நாள் கட்டுறேன். டாட்டா பாய்.